வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணப்பெட்டி எடுக்கிறத பற்றி VjVishal and Arun வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ VjVishal தான் இனிஷியலாக அந்த கான்வர்சேஷனை ஆரம்பிக்கிறாரு. பணப்பெட்டியை நான் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னா நீ வந்து கேம் ஃபுல்லாக விளையாடிட்டு வருவல்ல அப்படின்ற மாதிரி அருண்கிட்ட வந்து சொல்கிறாரு. உடனே அருண் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த வாரம் போயிடுவேன், ஆனால் நீ இருந்து பணப்பெட்டி எடுக்காமல் ஃபைனல் வரையும் போய் விளையாடு, கப்பை ஜெயிக்க பாரு அப்படின்ற மாதிரி VjVishal கிட்ட அருண் வந்து சொல்வார். உனக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்டஃப் இருக்குது, நீ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ளே உனக்கு டிசர்வ்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நீ கண்டிப்பாக கப்புக்காக விளையாடு, காசு எடுக்காத, பணப்பெட்டி எடுக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எவ்வளோ வந்துருப்போ, ஒரு 10 லட்சம் இல்லைனா 20 லட்சம் வருமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே VjVishal வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னா நான் அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே எங்கள் அப்பாட்ட கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ அவங்க வீட்டில் எவ்வளோ கடன் சுமை இருக்குது அப்படின்றத ஆல்ரெடி நிறைய இடங்களில் வந்து VjVishal வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. மேபி அந்த பணப்பெட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் கடன் அடைக்கிறதுக்கு அப்படின்றத அவர் நினச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு அருணோட இன்புட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீ வந்து பணப்பெட்டிக்காக விளையாடாத, you are a deserved contestant, கண்டிப்பாக கப்பை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, நீ வந்து அதை நோக்கி ஓடு அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு டிஸ்கஷன்ஸ் வந்து போகுது. ஸோ எப்படியும் வந்து இந்த ஒரு டாஸ்க் இந்த வாரம் மட்டும்தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஜாலியாக தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி VjVishal கிட்ட அருண் வந்து சொல்லுவார். எஸ், அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ticket to finale. Ticket to finale வந்து இண்டிவிஜுவல் கேம், அது வந்து இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறது வந்து சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி குரூப்பாக விளையாடினா தான் சண்டை வரும். ஸோ இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறப்ப நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி. ஸோ பணப்பெட்டி வந்து லைக் எவ்வளோ இருந்தாலும் சரி நான் அதை வந்து எடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அருணும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. ஸோ அருண் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இங்கே விளையாட வந்தது நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்னோட ஸ்டஃப்பை நான் காமிக்கணும், ஸோ பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்காக நான் வரல, கப்புக்காக தான் நான் வந்தேன் அப்படின்றத அருண் வந்து சொல்கிறாரு. எனிவே நான் இன்னைக்கு இந்த வாரம் போனாலும் போயிடுவேன், என்னடா அவன் பணப்பெட்டியை பற்றி பேசுகிறான்ற மாதிரி கூட மக்கள் நினைக்கலாம். பட் என்னோட மைண்ட் செட் வந்து இதுதான், நான் வந்து பணப்பெட்டியை எடுக்கக்கூடாது, நான் என்னோட எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வந்து நான் இந்த பர்டிகுலர் பிக் பாஸ் ஷோவில் வந்து முட்டி மோதுவேன் வின் பண்ணுறதுக்கு, கப்பை வின் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி அருண் வந்து சொல்லியிருப்பார். ஸோ விஜய் விஷாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைசியாக லைக் ஆமாம் எனக்கு புரியுது, நான் கடைசி வரையும் ட்ரை பண்ணுவேன், ஆனால் கப்பு வந்து அடிக்கிறோம் அடிக்காத தவிர்த்து நம்மளோட மக்கள் வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ நான் வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னா அது அவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் லைக் ஒரு கொஞ்ச நேரம் டிஸ்கஷனுக்கு அப்புறம் வந்து லைக் அருண் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே உனக்கு வந்து நான் ஃபைனலில் கப்பு அடிக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு லைக் தோணுச்சு, நீ வந்து உன்னை கணிக்கிற அப்படின்ற பட்சத்தில் நீ வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு இன்புட்டை வந்து கொடுக்குறாரு. So let's wait and watch. இன்னும் 2 வாரங்களுக்கு பணப்பெட்டி வர்றதுக்கு. அந்த வாரம் வந்து ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் நிறைய விஷயங்களை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. லைக் சௌந்தர்யெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பணப்பெட்டி எடுக்க மாட்டேன், ஆனால் எடுக்கிற மாதிரி நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு ஃபன்னாகவும் லைக் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the contestants அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. Let's wait and watch யார் அதை எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.